ஆனந்தி வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஆனந்தி நம்ம போயிட்டு ஐயரை பார்த்துட்டு வந்துடலாம், உன்னோட ஜாதகத்தில் எதுக்காக இன்னும் குழந்தை பிறக்கலை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு வரலான்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆனந்தி யோசிச்சுட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க, ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறாங்க. அதை பார்க்குறாரு. பார்த்த உடனே சொல்கிறாரு, இந்த பொண்ணு ஏற்கனவே மாசமாக இருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஆனந்தி பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ அவங்க மாசமாக இருக்காங்க. மாசமாக தெரிஞ்ச உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அவர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. வீரா கிட்ட சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே அப்படியே சைக்கோ மாதிரி கத்துறாரு. என்னது, நான் அப்பாவாக போகிறேனா? உன் வயிற்றுல இருக்கிறது என்னோட குழந்தையா? அது என்னோட குழந்தையா இருக்கவே இருக்காது, அது கண்டிப்பாக என் குழந்தையே கிடையாது, நீ தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆனந்தி அப்படியே பார்க்குறாங்க. யார் குழந்தைய வயிற்றுல வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. கோவப்பட்டுட்டு அப்படியே வெளியே போகிறாரு. வெளியே போன உடனே காரு ஆஃபீஸ் போயிட்டு வராரு. வந்த உடனே காரை நிறுத்தும் போது அங்கே வந்து சரியாக நிறுத்தாமல் அங்கே இருக்கவங்கெல்லாம் சண்டை போடுறாங்க. அந்த சத்தம் கேட்டோடனே அப்படியே ஆனந்தி போகிறாங்க. போயிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, சண்டை போடாதீங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு வீராவை கூப்பிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, உன் வீட்டுக்கார் மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, அவர் தேவையில்லாமல் சண்டைக்கு வராரு, எங்கள் காரெல்லாம் நாங்கள் கரெக்டாக பார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ஆனந்தி வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்ன ஆனந்தி கிட்ட சொல்லிட்டு இருக்க, நான் பண்ணுறது தான் கரெக்டு அப்படின்னு வீரா சொல்கிறாரு. உன்னோட முகத்தை பார்த்துதாம்மா இந்த ஆளை விட்டு வச்சிருக்கேன், இல்லைனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. ஆனந்தி அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. உள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே வீராக்கு கோவமாக வருது. என்ன ஓ மூஞ்ச பார்த்தா என்னை விடுறேன்னு சொல்கிறாங்க, என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல சைக்கோ மாதிரி இப்படி கத்துறாரு. ஆனந்தியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அடிக்கும் போது அப்படியே ஆனந்தியும் கத்துறாங்க. அப்படியே வந்து துணி தச்சிட்டு இருக்கும் போது அங்கேருந்து வராரு. வந்துட்டு என்ன என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அப்படியே சண்டை போடுறாரு. சண்டை போடும் போது என்ன உன் வயிற்றுல இருக்க குழந்தை, ஆ ஆ என்னோட தான் என்னோட தான் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அந்த கீழே இருந்த அந்த ஸ்வீட்டை எடுத்து அப்படியே சாப்பிட்றாரு. சாப்பிட்டு, ஆனந்தி உண்மையாவே நம்ம குழந்தை தான் ஆனந்தி, அது நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன், நீ உன்னோட குழந்தை என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வளர்றாரு. ஆனந்தி அப்படியே ஒரு மாதிரி பயத்தோட அப்படியே பாக்குறாங்க. இங்கே பாரு, அது என் குழந்தை கிடையாது. மறுபடியும் அப்படியே மாற்றி பேசுறாரு. அப்படியே போட்டு அடிக்கிறாரு. அடிக்கும் போது அப்படியே தெரியாமல் அவங்க தையல் மிஷினில் போய் அவங்க வயிறு அப்படியே பட்டுடுது. பட்ட உடனே அப்படியே அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அப்படியே கத்துறாங்க. அப்படியே விட்டுட்டு வீரா அங்கேருந்து அப்படியே போறாரு. ஆனந்தி அப்படியே முடியாமல் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இங்கே பாருமா, உன் வயிற்றுல இருக்க குழந்தை கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆனந்தி அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. எனக்கு அந்த குழந்தை கிடச்சிருந்தா கூட கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்குமே, அந்த குழந்தை கூட இல்லாமல் பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாருமா, நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, உங்கள் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க.
சரிங்க டாக்டர், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆனந்தி வராங்க. வந்தவுடனே வீராக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, என்னோட வயிற்றுல இருக்க குழந்தை கலைஞ்சிடுச்சு, நீங்கள் அடித்ததில் என்னை பிடிச்சி தள்ளிங்கல்ல, அப்போ அந்த தையல் மிஷினில் வயிறு பட்டு குழந்தை இறந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஆனந்தம் அப்படியே வீரா அப்படியே ஆனந்தமாக சிரிக்கிறாரு. அப்படியா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல உன் வயிற்றுல இருக்கிறது என்னோட குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு, அதனால தான் அந்த குழந்தை இறந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே ஆனந்திக்கு கோவமாக வருது. எதுக்குங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. அப்படி தாண்டி பேசுவேன், அப்படி தான் நான் பேசுவேன் அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாரு. அப்போ நடந்த எல்லாத்தையுமே அப்படியே உட்காந்துட்டு ஆனந்தி யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே அப்பா அவங்க அம்மா பக்கத்துல இருந்து கேட்குறாங்க, என்னடி என்னடி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. இல்லை குழந்தெல்லாம் அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஜாதகம் பார்க்குறவர்கிட்ட ஆனந்தி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இவங்க வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருக்குது, அது எல்லாமே சரி பண்ணணும், நிறைய கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு எல்லாத்தையும் குறித்து கொடுக்குறாரு. இந்த கோயிலுக்கு இவங்களை கூட்டிகிட்டு போங்க, எல்லாமே மாறும், இவங்க வாழ்க்கையில் இருக்க எல்லா கஷ்டமும் மாறும், இவங்க இப்போ உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம், அவ்வளோ பிரச்சனையும் இவங்க வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகத்தில் சொல்கிறாங்க. இனிமேல் என் பொண்ணு நல்லா இருப்பாளா, ஒன்றும் இல்லைல்ல, குழந்தைலாம் நல்லபடியாக பிறக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நான் சொல்கிற மாதிரி கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவளுக்கு ஒன்றும் இல்லை, குழந்தைலாம் நல்லா பிறக்குமா, ஆனால் ஏதோ கோயிலுக்கு போக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா சொல்கிறாங்க. எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஆனந்தி அங்கேருந்து போகிறாங்க. அவன் கூட இனிமேல் போய் வாழற எண்ணமே எனக்கு இல்லை, இந்த அழகில் அவனுக்கு குழந்தை வேற பிறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வீரா ஃபோன் பண்ணுறாரு. ஏய் என்ன வரேன்னு சொன்ன வரலையா? ஆமாம் என்ன 10 லட்ச ரூபா பணம் தரேன்னு சொன்ன, பணத்தை கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாரு, பணம் தரேன்னு சொன்னேன், கண்டிப்பாக என் கையில் பணம் கிடச்சா நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் பணத்தை கொடுத்துட்றேன், நான் அங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வீராக்கு கோவமாக வருது. எப்படி நீ வராமல் இருக்கன்னு நான் பார்க்குறேன், நீ வந்து தாண்டி ஆகணும், இங்கே வந்து தான் ஆகணும், என் கூட நீ சேர்ந்து வாழ்ந்து தாண்டி ஆகணும், உனக்கு வேற வழியே கிடையாது, உன்னை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கோவம் வருது ஆனந்திக்கு. அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டு அப்படியே கோவப்படுறாங்க.